Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தான். சால மீன் குழம்பு. மாங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்லாம் நிறைய போட்ட மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன மீனாக வாங்கிட்டு வந்தோம். இந்த சாலை, மத்தி, நெத்திலி, குதிப்பு, இந்த மாதிரி சின்ன சைஸ் மீனை வாங்கிட்டு வந்தோம். நம்ம தான் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்த உடனே தண்ணிக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு செதில் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாயிரும். இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்து நான் அப்படியே செதில் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பிய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிஞ்சு போகாமல் நம்ம ஈஸியாக செதில் எடுத்துக்கலாம். சரி, இதே மாதிரி எல்லா மீனையும் கழுவிட்டு அப்புறம் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் நிறைய குழம்பு வைக்கிறேன், அதனால் ஜாஸ்தி எடுத்துருக்கேன். இல்லாட்டி கொஞ்சமாக தேங்காய் எடுத்தால் போதும். ஒரு அரை மூடி தேங்காய், மூணு தக்காளி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறம் சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம். இது இது ஒரு கைப்பிடி நரைச்சி நான் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகு சீரகமும் நம்ம போட போகிற குழம்பு மிளகாத்தூளே இருக்குது. இருந்தாலும் மீன் குழம்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் திரும்பவும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு சேர்க்க வேண்டாம், வெறும் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம் நல்லா செவக்கணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. நல்லா செவந்ததுக்கப்புறம் இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு இல்லை புளிக்குழம்புக்கெல்லாம் வெங்காயத்தை வந்து முக்கியமாக மீன் குழம்புக்கு வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்பு இன்றைக்கி நிறைய வேணும், அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு. அடுத்தது புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், தேவையான அளவுக்கு புளி தண்ணி. அடுத்தது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காயை வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீனையும் இன்றைக்கி கடைசியில் தான் சேர்க்க போகிறேன். நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் அப்படின்னா நம்ம தைரியமாக ஃபஸ்ட்டே போட்டுடலாம். இது எப்படின்னு தெரியல, அதனால் வந்து கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் இப்போ வந்து நம்ம உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்துட்டு குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா வீட்டில் செஞ்சது. இதில் உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கு, உப்பு காரம் எல்லாமே சேர்ந்துருக்குது. அதனால் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். சும்மா நம்ம பெரட்டி எடுத்து வச்சா போதும். அவ்வளோதான். குழம்பு ரெடியானோன்னா இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாங்காயை போட்டுக்கலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம், போதும். நம்ம திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனும் மாங்காயும் போட்டு குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குது. பக்கத்துலேயே நான் வந்து மீன் பொரிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு ரெடி ஆகும்போது பொரிச்ச மீன் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்மளுடைய சமையல் முடிஞ்சது. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு மீன் பொரிக்கிறதுக்கு மீன் பொரிக்கிற வேலை முடிஞ்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் கடைசியாக தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறது ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.